இதுதான் தாமரை கோயில். இது விநாயகர் பார்த்துக்குங்க. நிறைய பிளேஸ் இருக்குது, கண்டிப்பாக வாருங்கள். உங்களுக்கு எல்லோரும் நம்ம இந்த இடத்த சுற்றி காட்டுறேன்.
உள்ள வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டீங்களா?
எடுக்கக்கூடாதுல்ல, not allowed. ஆமாம், வீடியோ எடுக்க விட மாட்டேங்கிறாங்க, சாரிங்க, இல்லாட்டி எடுத்து போட்டிருப்பேன். சூப்பர் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செட்டிப்பாளையம் வந்தால் இந்த கோயிலுக்கு வாங்க. அனைவரும் வாருங்கள். அனுமதி இலவசம்னு சொல்ல மாட்டேன், காசு காசு. பூ பார்த்தீங்களா, அழகாக இருக்குல்ல. இதுதான் தாமரை கோயில். நான் சொன்னேன் இல்லையா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. நிறைய நிறைய பிளேஸ் இருக்குது. கண்டிப்பாக அனைவரும் வாருங்கள். எங்கள் வீட்டுக்கிட்ட வாங்க. நான் என் வீட்டுக்கு வந்தாலும் நான் கூப்பிட்டு வரேங்க. சூப்பரான ஏரியா. நல்லா உட்காந்து நல்லா நிறையா ஸ்பெண்ட் பண்ணலாம். நிறையா இருக்குது பார்த்துக்குங்க. சூப்பராக இருக்கா? ஆமாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இந்த இடத்துக்கு குடி வந்தோன்னே தான் எனக்கு இந்த மாதிரி ஏரியா இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆமாம், ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக வாருங்கள். உங்களுக்கு நான் எல்லாமே கூப்பிட்டு போய் சுற்றி காட்டுறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த செட்டிப்பாளையம் புதுசாக என்னடான்னு பார்த்தேன். அவ்வளோ அவ்வளோ பிளேஸு சூப்பராக இருந்துச்சு. நீங்கள்லாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் நிறைய இடத்த சுற்றி காட்டுவேன். என் பொண்ணு வரா பாருங்க. என் பொண்ணு நிறைய ரோஸ் செடி. உள்ளே வந்து செல்லு not allowed. Friends பாருங்க, தாமரை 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 சூப்பராக இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல? அலோடா எது இதா? ஓ, பாளையம் தாமரை கோயில். என் பொண்ணு நிற்கிறா பார்த்தீங்களா? இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். நான் இங்கே இந்த ஏரியாவில் தான் குடி வந்திருக்கிறேன், சரிங்களா? ஓகே, இப்போ தான் குடி வந்திருக்கேன். இன்னும் இதை பற்றி என்ன தெரில, தெரிஞ்சுட்டு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்களும் வாங்க. சூப்பர் சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த சுட்டி பையனுங்களை பாருங்கள், ரெண்டு பேர் வாழுக தண்ணியில் தள்ளி விடுறாங்களா, ஒரே ஜாலி தானே. கண்டிப்பாக வாங்க. என் வீட்டுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை எல்லாம் கூப்பிட்டு வரேன் இந்த கோயிலுக்கு. ஓகே, வாழு வாழு பையனை பாருங்கள். ஓகே, பார்த்துட்டே இருங்க, ஜாலியாக சூப்பராக இருக்கும். சூப்பர் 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 சூப்பராக இருக்கும். மெயின் ரோட்லேயே இருக்குது, எங்கேயுமே போக வேண்டாம். செட்டிப்பாளையம் மெயின் ரோட்லேயே இருக்குது. கண்டிப்பாக அனைவரும் வாருங்கள். என் பையனையும் பார்த்துக்கோங்க, என் பொண்ணையும் பார்த்துக்க.
ஏன்னா போட்டோ.
அது எல்லாமே இருக்கிறது தான். வா மீட்டிங்கு மீட்டிங்கு பார்த்தீங்களா, எல்லாம் சூப்பராக இருக்கா? ஆமாம், மறக்காமல் வாருங்கள். நம்ம செட்டிப்பாளையம் எங்கள் புது வீட்டுக்கிட்ட இருக்குது. அனைவரும் வாருங்கள். அனுமதி இலவசம்னு சொல்ல மாட்டேன், காசு கேட்பாங்க. காசு 20 ரூபாயா? 20 ரூபா. ஸோ 20 ரூபா. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பிளேஸ் இருக்குது, உட்காந்து ஜாலியாக டைம் பாஸ் பண்ணிட்டு போயிடலாம். இப்போ நம்ம கிளம்புற டைம் ஆயிடுச்சு இல்லையா? அதனால் நம்ம கிளம்புவோமா கிளம்புவோமா கிளம்புவோமா? போகிறக்கு மனமில்லை. சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்திருந்தா உட்காந்து சாப்பிட்ற இடம் இருக்குது, சாப்பிட்ருக்கலாம். ஆமாம், நிறைய டைம் பாஸ் ஆகும். கண்டிப்பாக வாங்க, செட்டிப்பாளையம் வாங்க, செட்டிப்பாளையம் வாங்க, செட்டிப்பாளையம் வாங்க. என் வீட்டுக்கு தாமரை கோயில் சொன்னேன் இல்லையா, அதோட இடம் பாருங்க. நாங்கள் எல்லோரும் வந்திருக்கோம். ஆமாம், என் ஃபேமிலியெல்லாம் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எங்கே போகிறதுன்னு தெரியாமல் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. இப்போ தான் எனக்கே தெரிஞ்சுது பாருங்களேன், எவ்வளோ பெரிய இது. சூப்பராக இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல தாமரை கோயில், சூப்பர் சூப்பராக இருக்குது. இன்னொரு ஃபோன் இங்கே எங்கே சூப்பராக இருக்குங்க, நல்ல பெரிய இது கண்டிப்பாக வாங்க. செட்டிப்பாளையத்துக்கு வந்தால் இந்த தாமரை கோயிலுக்கு வாங்க. இதழ்கள் நல்லா இருக்கும். இதழ்கள் அந்த ரோஸ் கலர் இதழ்கள் நிறைய இடங்கள் இருக்குது. அழகாக உட்காந்து டைம் பாஸ் ஆகும் நம்மளுக்கு நிறையா. எனக்கே இங்கே குடி வந்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சிருக்கு பாருங்கள் இந்த மாதிரி இடம் இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குல்ல, நல்லாயிருக்கு. நிறைய நிறைய பிளேஸ் இருக்குது, நிறையா தாமரை இது இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் என் வீட்டுக்கு வந்தால் நான் கூப்பிட்டு போகிறேன் உங்களை. வாங்க வாங்க, என் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது.